ஹலோ குட் மார்னிங் வீவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு ப நெய் சோறும் அதுக்கான வெஜ்ஜு தால்சாவும் பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ மொக்கு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேங்க தண்ணியில். பொன்னி அரிசி தாங்க, பிரியாணி அரிசி கிடையாது. இந்த டம்ளரால் ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தேங்காய் பாலுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்துட்டு துவரம் பருப்பு ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளரும், அதில் அரை டம்ளர் த கடலை பருப்புங்க. கடலை பருப்பு தான் அதில் கலந்துக்கணும். வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சாறு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, கத்திரிக்காய் வந்து நாலு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதில் வந்து நான் காமிக்காதது வந்து முந்திரி பருப்பும் நெய்யும் புளியும் காமிக்க விட்டுட்டேங்க. அதை நான் செய்யும் போது உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ துவரம் பருப்பும் அந்த கடலை பருப்பையும் கழுவி குக்கரில் வச்சு அதுக்கு ஒரு ஐஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நாலு பச்சை மிளகா அதில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க. விளக்கெண்ணெய் எப்பொழுதுமே நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றுவோங்க பருப்பு வேக வைக்கும் பொழுது எப்பொழுதுமே. அது விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு குக்கரை மூடி விட்டுருங்க. மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த பக்கம் நான் வந்து இன்றைக்கி இட்லி பாத்திரத்துலேயே தாங்க தாளித்து விட போகிறேன். பாத்திரத்தில் இந்த நெய் சாதத்தை. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணால் கொஞ்சம் நெய் வந்து அதிகமாகவே தான் ஊற்றணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு. பாருங்கள், நெய்யை நல்லா ஒரு அஞ்சாறு ஸ்பூன் ஊற்றிட்டோங்க. ஊற்றிட்டு இந்த நெய்யிலேயே நம்ம தாளிக்க வேண்டிய பொருளெல்லாம் போடணுங்க. பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ மொக்கு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரியட்டும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல் ப்ரிப்ரேஷனும் தெரியும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம், சரிங்களா? இதில் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேங்க. அந்த முந்திரி பருப்பையும் இதில் போட்டுருங்க. முந்திரி பருப்பை போட்டுட்டு நல்லா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. வறுத்துட்டு வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் தாண்டணுங்க, அந்த அளவுக்கு வதக்குங்க. வதக்கிக்கிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடலாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க, டேபிள் ஸ்பூனு. அதே ரெண்டரை ஸ்பூனு நீங்கள் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம நெய் சாதம் தானே செய்கிறோம், அதனால் அது அந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த ரெண்டரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கும் போது கொஞ்சம் விடாமல் வதக்குங்க. ஏன்னா கீழே பிடிக்கும். கெட்டியான அடி கெட்டியான பாத்திரமாக இருந்தாலுமே லேசாக பிடிக்கும். அதனால் அமுத்தி நீங்கள் கிளறிக்கிங்க. அதைய நல்லா கிளறிட்டு இதில் வந்துட்டு நம்ம தேவையானது சொல்கிறத கரெக்டாக பார்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த நெய் சாதமும் இந்த வெஜ்ஜு தால்சாவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குக்கர் விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த பக்கம் திரும்ப நல்லா வதக்கிக்கிட்டு இதில் பச்சை மிளகா அஞ்சு பச்சை மிளகாங்க ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பச்சை மிளகாயை அதில் போட்டுக்குங்க. தக்காளியும் போட்டுக்குங்க. தக்காளி இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி போட்டால் போதுங்க. ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதையும் பொறுமையாக நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து புதினா கொத்தமல்லி தழை வச்சுருக்கோம் இல்லைங்க கழுவி, அந்த புதினா கொத்தமல்லி தழையை இதில் போட்டுடுங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. சீக்கிரம் ஆயிரும் உங்களுக்கு ப்ரிப்ரேஷன். நீங்கள் எல்லாம் தேவையான பொருள் எடுத்து வைக்கிற டைம் தாங்க டைம் ஆகும். செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ரெண்டுமே வந்துட்டு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த பக்கம் நெய் சாதமும் ரெடி ஆகிடும், இந்த பக்கம் சால்னாவும் ரெடி ஆகிடுங்க. தால்சாவும் சூப்பராக இருக்கும். இந்த நெய் சாதமும் தால்சாவும் எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. பாருங்கள், இப்போ புதினா கொத்தமல்லியை நம்ம போட்டுறோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம பிரியாணி அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி போதுங்க. நான் பொன்னி அரிசியே வந்து போட்டிருக்கிறேங்காட்டிக்கு நான் எப்பொழுதுமே மேக்ஸிமம் பிரியாணி எல்லாத்துக்குமே பொன்னி அரிசி தான் போடுவேங்க. அது பிரியாணி அரிசி வந்து ஒரு மாதிரி வெறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் சாதத்துக்கு வைக்கிறக்கூடிய பொன்னி அரிசியை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. நான் பாருங்கள் தேங்காய் பால் ஒரு டம்ளரும் இந்த மீதிக்கு தண்ணியும் ஊற்றிக்கிறேங்க. அது அதாவது ரெண்டரை டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. நான் ஒரு டம்ளர் சேர்த்தி ஆறு டம்ளராக வச்சுருக்கேன். சாதம் நல்லா பொல பொலன்னு நல்லா வருங்க. ஆறு டம்ளர் வச்சுட்டேன். இப்போ அந்த பருப்பு வெந்த குக்கரை இறக்கிட்டு தோசைக்கல்லை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பெரிய வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி அதை வந்து அப்படியே அடுக்கி விட்டு வதக்கி எடுங்க. இது வந்து நம்ம நெய் சோறு செஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து டாப்பிங்ஸ் போடுறதுக்குங்க நல்லா ப்ரௌனிஷாக மொறு மொறுன்னு வறுந்து வறுத்து வரணுங்க. அப்போ அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது, வாயில் தட்டுப்படும்போது. அது வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பாங்க. நான் பொரிக்காமல் இப்படி தோசைக்கல்லையே வச்சு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அப்படி பரட்டி பரட்டி விட்டு எடுக்கணுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. கொதிக்க ஆரம்பித்ததும் ஊற வச்ச அரிசியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அந்த அரிசியை அந்த தண்ணியில் போட்டுருங்க. கொதிக்கிற நேரம் தான் உங்களுக்கு சீக்கிரம் ஆகிடுங்க. அப்படியே அரிசியை போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பையும் போட்டு சும்மா கிளறிட்டு இருக்காதிங்க. லேசாக ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. அரிசியை போட்டு அப்படியே போட்டு ரெண்டு பரட்டு பரட்டி மூடி விட்டுருங்க. மூடி விட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். அது படிக்க ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க. இந்த பக்கம் நம்ம வெங்காயம் வச்சோம் இல்லைங்களா, அது பாருங்கள் கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது. இன்னும் அப்படியே நல்லா பரட்டி விடுங்க. நல்லா கலர் மாறினதும் இதை நம்ம வந்து பாருங்கள் நல்லா கலர் மாறினதும் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியில் அதாவது நம்ம நெய் சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை மேலே போடணுங்க. அதுக்காக இப்போ என்ன பண்ணுறீங்க, தோசைக்கல்லை எடுத்துகிட்டு ஒரு வாணலை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. தால்சா ரெடி பண்ணிடலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கும் தாளிக்க பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கலாங்க. தாளிச்சிட்டு அதுலேயே இந்த வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்குங்க நல்லா. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அப்படியே தக்காளி போட்டு வதக்கிடலாங்க. சீக்கிரம் ஆகிடும். இந்த தால்சா வந்து நான் வெஜ்ஜு தால்சாவாக வச்சுருக்கேங்க நெய் சாதத்துக்கு. நீங்கள் வந்து இதே வந்து தால்சா வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கூட வைக்கலாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மட்டனை சிக்கனை எது செய்கிறீங்களோ அந்த கறி பீஸ் ஒரு நாலு எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. நாலு கறி பீஸ் போட்டு செஞ்சிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிடையில. பாருங்கள், இப்போ வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வதக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வெஜ்ஜு தால்சாக்கு வந்து மெயினாக போட வேண்டியது மாங்காய், வாழைக்காய், கத்திரிக்காய் இதுதான் வேணுங்க. ஆனால் நான் இன்றைக்கி வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டு செய்கிறேங்க. பாருங்கள், அதை வதக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இதுக்கு சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு அதையும் வதக்கி கலர் மாறத்துக்குள்ளே தண்ணி ஊற்றிடணுங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு சாதம் எந்த அளவு வந்துருச்சு பாருங்களேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இதாகிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா நல்லா எயிட்டி பர்சன்ட் குக் ஆகிடுங்க. இந்த பக்கம் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. போட்டு அதையும் அப்படியே வதக்கி கருகி விடக்கூடாதுங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே தண்ணி ஊற்றிடணுங்க. ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அப்படியே கொதிக்க விடுங்க. நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிங்க, ரொம்ப அதிகம் ஊற்றக்கூடாது. நான் மாங்காய் போடாதங்காட்டிக்கு அந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் மாங்காய் போட்டிங்கன்னா புளி அளவை இன்னும் பாதி குறைச்சிக்கணுங்க. ஏன்னா அதோட புளிப்பு ஆட் ஆகும். அதுக்காக அந்த புளியை நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சிக்கிட்டு அந்த புளி தண்ணி இதில் ஊற்றணுங்க. இந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி ரெண்டு கொதி வந்ததுமே காய் நல்லா வதங்கி இருக்குது, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இது நல்லா கிளறி விட்டுட்டு புளியை கரைச்சி அதில் கொஞ்சம் ஊற்றிடுங்க புளி தண்ணியும். இப்போ பாருங்கள், இது வந்து தொண்ணூறு பர்சன்ட் நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. நல்லா சாதம் அடி பிடிக்கல, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணால் நல்லா சாதத்தை அமுத்தி விட்டு இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுட்டு ஃப்ளேமை வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேம் இனிமேல் வைக்கக்கூடாதுங்க. அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டு பாருங்கள், நைன்ட்டி பர்சன்ட் நல்லா வெந்துருச்சுங்க. இனிமேல் நம்ம சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் மூடி விடும்போது தம் பிரியாணி மாரி அது இதாகிடுங்க. அப்படியே புழுங்கி வந்துடும். நல்லா வெந்து பொல பொலன்னு உங்களுக்கு சாதம் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் பாருங்கள், நான் செஞ்சு எடுத்து கடைசி காமிங்க. சிம்மில் வச்சுட்டுங்க, அவ்வளோதான். இது அந்த வேலை முடிஞ்சுங்க. இங்கே இப்போ பாருங்கள், இது கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ புளி தண்ணியை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடுறோம். மாங்காய் போட்டிங்கன்னா இதில் பாதி தான் போடணுங்க. மாங்காய் போடாதங்காட்டிக்கு நான் இவ்வளோ போடுறேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு. இந்த பக்கம் பாருங்கள், பருப்பு இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. மசிக்கெல்லாம் வேண்டாம். கடலை பருப்பு முழுசாக இருந்தால் தான் இதில் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. துவரம் பருப்பு நல்லா அதே மசிஞ்சாயிருக்கும். சரிங்களா? அப்படியே இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்து அந்த இதில் ஊற்றிடுறீங்க. வானலில் நம்ம காயை கொதிச்சிட்ருக்குல்ல, அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி இதுக்கு தேவையான அளவு, இந்த தால்சாவுக்கு தேவையான அளவு உப்பு போடணுங்க. உப்பு போட்டுட்டு இந்த தால்சா வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க. ஓரளவு திக்காக இருந்தால் தான் நம்ம இந்த சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஏறத்தாழ தால்சாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளுக்கு முக்கால் இதுக்கு வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க விடுங்க ஒரு அஞ்சே நிமிஷம். அப்படியே இதுக்கு கொஞ்சம் புதினா கொ கொத்தமல்லி தழை வச்சுருந்தோன்னா அதையும் எடுத்து மேலே தூவி விட்டுடுங்க. தூவி விட்டுட்டிங்கன்னா தால்சா ரெடிங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான நெய் சாதமும் கத்திரிக்காய் தால்சாவும் ரெடியாக இருக்குது. அப்படி சுட சுட எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஃபுல் ப்ரிப்பரேஷனை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெய் சாதமும் கத்திரிக்காய் தால்சாவும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு இதுதாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ சாதம் ரெடியானதும் அந்த வெங்காயம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை எடுத்து அப்படியே மேலே தூவி விட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு எடுத்து சாப்பிட்லாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படி கிளறி எடுத்தீங்கன்னு வைங்களேன், சாதம் நல்லா பொல பொலன்னு வரும். இப்போ தால்சாவும் ரெடியாக இருக்குங்க. நல்லா பொல பொலன்னு வரும். எடுத்து நம்ம இப்போ பிளேட்டிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது தாங்க பதம், அவ்வளோதான். சூப்பராக அந்த தேங்காய் பால் ஊற்றி நெய் போட்டு இதை நம்ம செஞ்சதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, மணமாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை பாருங்கள், சூப்பராக எடுத்து வச்சாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். தால்சாவும் சாதமும் நல்லா பல பலன்னு ரெடியாக இருக்குங்க. நெய் சாதம் வாங்க எல்லோரும் நம்ம சாப்பிடலாம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, thank you viewers.